கோவை செயற்கை கருத்தரித்தல் தொடர்பாக நடைபெறும் குற்ற சம்பவங்களை மையமாக வைத்து உருவாகியுள்ள அதர்ஸ் திரைப்படம் இதுவரை கண்டிராத ஒரு பொது வகையான கிரைம் திரில்லர் திரைப்படம் என அதன் இயக்குநரான அபின் ஹரிஹரன் தெரிவித்துள்ளார் புதுமுக இயக்குநரான அபின் ஹரிஹரன் இயக்கத்தில் பிரபல நடிகர் முனீஸ் காந்த் மற்றும் தொன்னூற்றாறு திரைப்பட புகழ் கௌரி கிஷன் புதுமுக கதாநாயகன் ஆதித்யா மாதவன் கதாநாயகி அஞ்சு குரியன் ஆகியோர் நடிப்பில் உருவாகியுள்ள படம் அதர்ஸ் வருகிற ஏழாம் தேதி திரைக்கு வரவுள்ள இந்த படத்தின் டிரெய்லர் வெளியீட்டு விழா கோவை அவினாசி சாலையில் உள்ள பிராட்வே திரையரங்கில் இன்று நடைபெற்றது எபிக் தொழில்நுட்பத்துடனான பிராட்வே திரையரங்கில் படத்தின் இயக்குநர் அபின் ஹரிஹரன் நடிகர்கள் முனீஸ் கான் மற்றும் கதாநாயகன் ஆதித்யா மாதவன் கதாநாயகி கௌரி கிஷன் மற்றும் ரசிகர்களுடன் டிரெய்லரை கண்டு ரசித்தார் பின்னர் படக்குழுவினருடன் செய்தியாளர்களை சந்தித்து அபின் ஹரிஹரன் பொதுமுக கதாநாயகன் கதா நாயகி ஆகியோரை வைத்து புதுமுக இயக்குநராக தான் இயக்கியுள்ள அதர்ஸ் திரைப்படம் இதுவரை வெளியான கிரைம் திரில்லர் திரைப்படங்களிலேயே வித்தியாசமானது என்றும் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வித்தியாசமான கதை களத்துடன் உருவாகியுள்ளது இந்த படம் எனவும் குறிப்பிட்டாறு செயற்கை கருத்திருத்தலை வைத்து நடைபெறும் குற்ற சம்பவங்களை மையமாக வைத்து திரைப்படம் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் தமிழகத்தில் சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் செயற்கை கருத்திருத்தலை வைத்து பல்வேறு பே குற்ற சம்பவங்கள் நடைபெறுவதாகவும் அதன் அடிப்படையிலேயே இந்த திரைப்படத்தை எடுத்ததாகவும் தெரிவித்தார் மேலும் இப்படத்தில் நடிகர் காந்த் காமெடி ரோலிலும் முக்கியமான கதாபாத்திரத்திலும் தோன்றுவதாகவும் இந்த கதைக்கு ஏற்றபடி கதாநாயகன் மற்றும் கதாநாயகியை தேர்வு செய்ததாகவும் முற்றிலும் ஒரு புதுமையான அனுபவம் இந்த திரைப்படம் மூலம் அனைவருக்கும் கிடைக்கும் என்றும் சுட்டிக்காட்டினார் நான் அபின் ஹரிஹரன் அதர்ஸ் படத்தோட டிரெக்டர் நவம்பர் செவன்த் வந்துட்டு படம் ரிலீஸ் பண்ணுறாங்க விட் இஸ் ஏ மெடிக்கல் கிரைம் த்ரில்லர் மூவி அண்ட் இந்த படத்தில் வந்து நாங்கள் ஒரு நியூ ஹீரோவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் மிஸ்டர் ஆதித்ய மாதவன் அண்ட் கௌரி கிருஷ்ணன் அண்ட் அஞ்சு குரியன் ரெண்டு பேரும் அனதர் லீட் ரோல்ஸ் பண்ணுறாங்க ஆதித்ய மாதவன் வந்து ஒரு காப்ஸ் காப்பை வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அண்ட் கௌரி கிஷன் வந்துட்டு ஒரு டாக்டராக கேரக்டர் பண்ணியிருக்காங்க அண்ட் அஞ்சு கிரீன் ஆல்சோ ஒரு போலீஸ் கேரக்டர் தான் பண்ணியிருக்காங்க அண்டு சுனீஷ்காந்த் சார் ராமதோஸ் சாரும் வந்துட்டு ஒரு போலீஸ் கேரக்டர் பண்ணியிருக்காங்க அண்ட் எல்லோருமே அவங்கவுங்களோட அந்த கேரக்டரில் வந்துட்டு ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க அண்ட் ஆடியன்ஸுக்கு நல்ல ஒரு சஸ்பென்ஸ் எலமெண்ட்ஸ் நிறையவே வந்துட்டு இதில் இருக்கும் அது மட்டும் என்னால் ஷேர் பண்ண முடியும் அண்ட் ஒரு மெடிக்கல் கிரைம் திருங்கிறது வந்துட்டு இந்த ஒரு கிரைம் வந்துட்டு எந்த ஒரு ஸ்டோரியிலும் இதுவரை வராத மாதிரி ஒரு புது கிரைமாக வந்துட்டு ஒன்று நாங்கள் பண்ணியிருக்கோம் காமிச்சிருக்கோம் பட் இட் ஆஸ் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அஸ் அப்படி ஒரு தீம் ஃபைனலாக வந்துட்டு அதில் கன்க்ளூஷன் இருக்கும் வேற ஏதாச்சும் மெடிக்கல் கிரைமில் என்ன மாதிரியான மெடிக்கல் கிரைம் ஐவி ஃபெர்டிலிட்டி ரிலேட்டடான ஒரு ஸ்கேம் ஆக்சுவலி வந்துட்டு ஒரு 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 பேக் ட்ராப் நம்ம அதில் யூஸ் பண்ணியிருக்கோம் பட் அதாவது ஒரு ஒரு ஃபர்டிலிட்டி ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் வழி பிறக்கிற குழந்தைங்களுக்கு சில பிரச்சனை வருது அது செயற்கையாக உருவாக்கப்பட்டது அப்படின்னு தெரியும் போது போலீஸ் வந்துட்டு அது கேஸ் ஃபைல் பண்ணி அதுலேருந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன்லாம் வந்துட்டு ஏதாவது உண்மை சம்பவங்களை

இப்போ நம்மளோட சொசைட்டியில் நடக்கிற சில விஷயத்தில் ஒரு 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 ப்ராப்ளமாக வந்துட்டு நான் பதிவுப்படுத்தணும்னு நினைக்கும் போது அதுக்கு வந்துட்டு எனக்கு இந்த ஒரு கிரைம் இந்த ஒரு மெடிக்கல் கிரைம் ட்ராப் தேவைப்படுது ஸோ அதுக்கப்புறம் நான் அந்த கிரைம் என்னங்கிறத ரிசர்ச் பண்ணும்போது அதுக்கான ஒரு ஸ்க்ரீன் பிளே வந்துட்டு நாங்கள் ஒன்று க்ரீ கிரியேட் பண்ண வேண்டியதாக இருந்தோம் ஸோ அப்படி தான் பட் ஆனால் அப்வியஸ்லி அந்த கிரைம்ஸில் அதில் சொல்கிற நிறைய டெக்னிக்கல்

ஸோ அதுக்கப்புறமா நான் ஒரு மூவி ஒரு ஸ்டோரி நரேட் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் ஆஃபீஸில் போகும்போது வித் ப்ராப்பர் ஸ்டோரி போர்டிங்லேருந்து இருந்து எல்லாமே அந்த ஒரு ஃபார்மேட்டில் கவுண்ட் ஸ்கிரிப்ட் கொடுத்த போது அவங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்டாக இருந்தாங்க அண்ட் எனக்கு ஒரு நியூ ஃபேஸ் வேணும் அப்படின்னு ஏன் நினச்சேன்னா ஒரு கிளிஷியாக வந்துட்டு ரெகுலராக வந்துட்டு ஒரு கிளைமேக்ஸ் வைக்கிற மாதிரி நம்ம இதில் வச்சிருக்க மாட்டோம் ஸோ இப்போ அதுக்கு அந்த ஒரு அட்டம் ஒரு ஒரு டேர்டாக பண்ணுறதுக்கான ஒரு ஒரு புஷ் ஒன்று இருக்கு இல்லையா அது வந்து ஒரு நியூ ஃபேஸ் வச்சு பண்ணுன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு அந்த தாட் வந்துச்சு அண்ட் அதுக்கப்புறம் நான் வந்து ஆடிஷன் பண்ணும்போது எனக்கு வந்து ஆதித்ய மாதவனோட பர்ஃபார்மன்ஸஸ் வந்து பார்த்தாச்சுன்னா நிறையவே அவர்கிட்ட வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு பிகாஸ் அவருக்குள்ளேயே ஒரு இன்போன் டேலண்ட்டு நல்லாவே இருந்துச்சு அண்ட் அது எனக்கு வந்து ஓகே ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் க்ரியேட் ஓகே இவரால் வந்து ஏன்னா நீங்கள் அந்த டீச்சர் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் அது ஒரு நியூ ஃபேஸ் பண்ணால் ஒரு ஃபீல் இருக்காது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஒரு ஈவன் செட்லியுமே வந்துட்டு இப்போ நம்ம வந்து ஒரு சீன் அவர்கிட்ட கொடுக்கும்போது அதுக்கான டெடிக்கேஷன் அதுக்கான ஒரு ப்ரிப்பரேஷன்லாவே நிறைய பண்ணியிருக்கேன் சோ அப்படிதான் நான் வந்து ஹீரோ வந்துட்டு எனக்கு கான்ஃபிடன்ட் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் நான் வந்து கௌரி கிருஷ்ணன் விளாஞ்சி இவங்க கிட்ட எல்லாம் நான் வந்து ஸ்டோரி நிறைய பண்ணும்போது அவங்களுமே ஃபுல் இன்வால்மெண்டாக எனக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணாங்க பிகாஸ் இப்ப நாங்கள் ரெண்டு பேரும் புதுசு அப்படின்னாலும் தே ஆர் வெல் நோன் ஆர்டிஸ்ட் ஸோ நான் ஒரு ப்ராப்பர் டிஸ்கிரிப்டிவான ஒரு ஸ்கிரிப்ட் நரேட் பண்ணால் மட்டும்தான் ஐ கேன் கன்வின்ஸ்ட் ஸோ அந்த ஒரு இடத்துல ஐ திங்க் நான் அதில் ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன் அவங்க அவங்களுமே வந்துட்டு நிறைய மெடிக்கல் ரிலேட்டடான ஒரு எல்லாமே கேட்கும் போது எனக்கும் அந்த கிளாரிட்டி அவங்க எந்த அளவுக்கு எடுத்தாங்கிறதுல ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு சார் ஸோ அந்த ஒரு இதுலேருந்து தான் அடுத்த ஒரு இது சைனிங் ஆகிறதுக்கான ஒரு டீம் ஃபார்ம் ஆச்சு அப்புறம் ராமதாஸ் சார் ரொம்ப நல்ல ஒரு சப்போர்ட்டிங்காக இருந்தது ஏன்னா ஒரு முழுக்க முழுக்க ஒரு கிரைம் த்ரில்லர் அப்படி இருந்தாலுமே ஆடியன்ஸுக்கும் ஒரு என்டர்டைன் பண்றதுக்கான ஒரு சின்ன ஸ்பேஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இது லைக் அவர் அதுக்கு கரெக்டான ஒரு ஸ்கிரீன் ஸ்பேஸ் பண்ணி இருக்காரு அப்படின்னா அந்த இன்னைக்கு காலகட்டத்துல இந்த ஐவிஎஃப் கிரைம் அப்படின்றது இருக்கா உங்களே நீங்க உங்களை சார்ந்தவங்க யாராவது இதுல யாராவது பாதிக்கப்பட்டாங்களா வந்து இந்த ஐவிஎப் கிரைம் அப்படி இருந்தபோது டாக்டர் நிறைய எதிர்ப்புகள் வருவதற்கான வாய்ப்பு ஏற்கனவே ஏதாவது வந்திருக்கா இல்ல ஆக்சுவலி நான் ஐவிஎப் இன் விட்ரோ ஃபெர்டிலைஷன் ட்ரீட்மெண்ட் இன்னைக்கு சென்னையில் நிறைய நடக்குது பட் அட் எனி காஸ் நம்ம வந்துட்டு இது எந்த ஒரு ஹாஸ்பிட்டல்ஸுக்கோ டாக்டர்ஸுக்கோ அகேன்ஸ்டா வந்துட்டு நாங்க இது போட்டே பண்ணல அஷ்யூர் யூ பிகாஸ் இந்த படத்துல லீட் ஹீரோயின் வந்துட்டு ஒரு டெடிக்கேட்டடான ஒரு டாக்டர் கேரக்டர் தான் பண்றாங்க அண்ட் ஷீஸ் த ஒன் ஹூஸ் அவுட் வாட் எக்ஸாக்ட்லி த ப்ராப்ளம் ஸோ அந்த ஒரு விஷயத்துல ஐ கேன் அஷ்யோர் தட் இது வந்து எந்த ஒரு விதத்துலயும் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு டாக்டர்ஸ்க்கு எகைன்ஸ்ட் கிடையாது பட் எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே ஒரு ஃபோர்ஜி நடக்கிறதுக்கான நிறைய ரீசன்ஸ் ஒரு பர்சன் வழியா வரலாம் ஸோ அந்த பர்சன் வழியா வரும்போது அது எப்படி வந்துட்டு ஹீரோ வந்துட்டு அது ஃபைண்ட் அவுட் பண்றாங்கிறது அந்த கதையோட சுவாரஸ்யம் நான் ஹீரோயின் யா அதான் யா கௌரி கிஷன் வந்து டாக்டர் கேரக்டர் பண்றாங்க என் அஞ்சு கொரியன் வந்துட்டு போலீஸ் கேரக்டர் அண்ட் அப்புறம் வந்து ராம்தோஸ் சார் வந்து போலீஸ் கேரக்டர் பண்ணுறாரு அண்ட் ஹரீஷ் பாரடி இருக்கார் நண்டுசகன் இருக்கார் டைரக்டர் ஆர் சுந்தரராஜன் சார் அவர் இருக்கார் ஸோ நிறைய மாலா பார்வதி நிறைய வந்துட்டு வெரி டேலண்டட் ஸ்கில் ஆர்டிஸ்ட்டுமே வந்துட்டு இதில் வந்து அவரு சப்போர்ட் கொடுத்துருக்காங்கிறது வந்து இந்த ஸ்கிரிப்டுக்கு வந்துட்டு நல்ல ஒரு யூஸ் காமெடி படம் பாத்து அப்படி எல்லாம் இந்த இது அந்த பாதை அமைஞ்சது அதெல்லாம் சொன்னாரு சார இந்த பிரேம்ல நான் ஒரு என்டர்டைமென்ட் மாதிரி சீரியஸா போயிட்டு இருக்கும்போது இடையில ஒரு ஜோக்கர் மாதிரி அப்பப்போ ஒரு என்டர்டைமென்ட் ஒரு ரிலீஃப் ஆனா அந்த ரிலீஃப்லயுமே இதுல வந்துட்டு அவருக்கும் சீரியஸான நிறைய சீன்ஸ் இருக்கும் ஆக்சுவலி நீ படம் பார்க்கும்போது ஆக்சன் சீக்வன்ஸ்லேயுமே வந்துட்டு நீங்கள் இந்த டீச்சர்ல பார்த்துருப்பீங்க ஸோ அப்பார்ட் ஃப்ரம் காமெடி எல்லாருமே அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ஒரு ஸ்பேஸ் வந்துட்டு கிரியேட் பண்றதுக்கான ஒரு ஸ்கிரீன் பிளே கண்டிப்பாக இருக்கும் சார் தான் வந்துட்டு இதோட ஆராய் ஒர்க் பண்ணியிருக்காரு அண்ட் என்னை பொறுத்தருக்கு அவர்லாம் ரொம்ப பெரிய சீனியர் மியூசிக் டைரக்டர் இல்லையா ஸோ அவங்கள நான் அப்ரோச் பண்ணமுமே ஐ ஷுட் பி வெரி கான்ஃபிடென்ட் இன் எவ்ரி ஆஸ்பெக்ட்ஸ் ஸோ அந்த விஷயத்தில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் நான் வந்து எந்த அளவுக்கு கிளாரிட்டியாக இருக்குங்கிறது வந்துட்டு பதிவுபடுத்த வேண்டிய ஒரு தேவை எனக்கு இருக்குது ஸோ அது நான் இனிஷியல் ஸ்டேஜ்லேயே எனக்கு எந்த மாதிரி ஒரு மியூசிக் பேட்டர்ன் வேணும் இல்லைனா எந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் ஸ்டோரி என்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எந்தெந்த இடத்துல வேணும் ஸோ இதெல்லாமே அவர் சார் கேட்கும்போது நான் டிஸ்கிரிப்டிவான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கறதுக்கு முடிஞ்சுது பிகாஸ் கொஞ்சம் மியூசிக் பேக்ராப் எனக்கும் இருந்ததுனால எனக்கு அது வந்து கொஞ்சம் ஈஸியாக நரேட் பண்ண முடிஞ்சது அண்ட் அவருமே அதுக்கப்புறமா ரொம்ப சப்போர்ட்டிவாக வந்துட்டு ஈச் அண்ட் எவ்ரி ரீல்ஸில் வந்துட்டு ஒவ்வொரு அந்த டெவலப்மெண்ட் ப்ராப்ரஸ்லேயுமே வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணி அது ஒரு ஒரு ப்ராப்பரான மேனரில் ஃபைனலாக அந்த ஆர் ஆர் நல்லபடியாக சூப்பராக வந்திருக்கு நீங்கள் வந்து பார்த்து சொல்லுங்கள் ஹீரோ உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள் சார் இது என்னோடய ஃபஸ்ட்டு படம் ஹீரோவா ஸோ அதுவே ஒரு பெரிய சேலஞ்ச் எனக்கு தோணுது பட் யாருமே செட்டிலையும் சரி ஜென்ரலாக நடிச்சவங்களும் சரி எனக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணிச்சாங்க பிகாஸ் ஃபஸ்ட்டு படம் நம்ம வந்து போலீஸாக நடிக்கிறது அது அது வழக்கமாக நான் கிடைக்கிற விஷயம் இல்லை நான் அந்த விஷயத்தில் எனக்கு வந்து அபின் சார் கண்ணுக்கு நான் ஒரு போலீஸ் தெரிஞ்சதே ஒரு பெரிய சேலஞ்சு ஏன்னா நான் இது வரைக்கும் மீசா இந்த படத்துக்கு தான் வாழ்க்கையிலேயே ஃபஸ்ட் டைம் வச்சிருக்கேன் அதனால் இந்த படத்துக்கு நான் ஃபஸ்ட்டு வச்சப்போ இவருமே நம்பலை நான் இந்த லுக்கில் தான் இருந்தேன் இவன் நான் போலீஸ் சார் நீங்கள் ஆடிஷன் பார்த்துட்டு சில பல மாடலேஷன் கொடுங்க நான் உங்களுக்கு கேட்குறதை கொடுத்துருவேன் ஸோ அவருக்கு ஃபஸ்ட்டு நம்ப வச்சு உழு நான் வெரி ஹாப்பி அண்ட் பார்க்கும்போதும் ஒரு ஹாப்பி தான் நினைக்கிறேன் ஸோ அதனால அது சார் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவேன் சார் அது ரொம்ப ஒரு முக்கியம்னு நினைக்கிறேன் ஒரு ஸ்பாட்டில் வந்து அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் நடிக்கும் போதுன்னு ரொம்ப நர்வஸாக இருக்கும் இப்போ எனக்கு இப்பவே கை நடங்குது ஸோ ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது அறுபது பேர் வந்து இவன் எப்படி நடிப்பான் என்ன பண்ணுவாங்க பாக்குறதுக்காக அத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கும்போது எல்லாரும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க அண்ட் டெக்னீஷியன்ஸும் சரி அரவிந்த் சிங் உங்களோட டிஓபியும் என்ன ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவேன் சார் ஸோ ஐம் வெரி ஹாப்பி இந்த டீம் ஒர்க் ரொம்ப சந்தோஷம் ஆமா என் அம்மாக்கு ரொம்ப ஆசையா இருந்தது நான் ஒரு டாக்டர் முடியல பட் டாக்டர் நடிக்க முடிஞ்சது இல்ல வாழ்ந்திருக்காங்க வந்துட்டு ஒரு வந்துட்டு ஒரு பாடி லாங்குவேஜ் எல்லாமே கரெக்டா வந்திருக்கு சோ இல்ல ஆடியன்ஸ் கூட நான் இப்படி ஒரு பத்தி பேசுற ஒரு நான் ரொம்ப நோ அப்சர்வ் பண்ணி பார்க்குற ஒரு பர்சன் ஸோ இப்போ சில சின்ன விஷயத்துல கூட அவங்க பண்ணுற விதம் அதெல்லாம் மிஸ் ஆச்சுன்னா நான் இமீடியட்டாக அப்சர்வ் பண்ணுவேன் ஸோ அதை நான் பர்ஃபார்ம் பண்ணும்போது அது இருக்கக்கூடாதுன்னு ஒரு ஆசைனால கொஞ்சம் கேள்வி கேட்டு இவரை கொஞ்சம் டார்ச்சர் பண்ணல பட் டெஃபினெட்லி பிகாஸ் ப்ரொஃபஷ்னலி நாங்கள் ஒரு டாக்டர் இல்லை இவர் இவர் ஒரு போலீஸ் இல்லை ஸோ வி நீட் டு டூ தட் ஸ்டடி ஸோ அந்த விதத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அஸ் அன் ஆக்டர் எப்பவுமே சேலஞ்சிங்கான கேரக்டர் இல்லை நம்ம இது வரைக்கும் பண்ணாத ஒரு ரோல் பண்ணும்போது தான் இன்னும் நம்ம எக்ஸைட்டிங்காக வி கேன் ஒர்க் எவ்ரி டே ஸோ ரொம்ப நல்ல ஒரு டீம் சார் கூட செம்ம ரொம்ப அப்ரோச்சபிளாக இருந்தாரு அதிர்ச்சியாக ஒரு நியூ கமரா எனக்கு ஃபீல் ஆகலை ரொம்ப மெச்சாரிட்டி அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு ஃபஸ்ட் டைம் ஒரு படம் நடிக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகலை ஸோ யா ஐ திங்க் ஹி ஹேஸ் அ கிரேட் ஃபியூச்சர் எல்லாருமே நம்ம ஆஸ் அ டீம் அஞ்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க ஸோ நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது படமா வரும்போது கூட சூப்பரா இருக்கும் as a package ஒரு தடவை ரிலீஸ் ஆகுது டைட்டில் வந்து அதர்ஸ் அத いや படம் வந்து நவம்பர் 7 ரிலீஸ் ஆகுது அதர்ஸ் அப்படிங்கற டைட்டில் வந்து एक्चुअली நீங்க மூவி பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும் இதை விட பெட்டரான ஒரு டைட்டில் ஆப்டான ஒரு டைட்டில் வேற இருக்காது ஸோ மூவி பார்த்ததுக்கப்புறமா அந்த டைட்டிலுக்கு நான் எந்த அளவுக்கு ஸ்கிரிப்டுக்கு ஜஸ்டிஃபை பண்ணியிருப்பேன் அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு தெரியும் ஸோ பிஃபோர் தேட் எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் அதில் சஸ்பென்ஸ் எலமெண்ட்ஸ் இருக்கிறதுனால டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனால் இவ்வளோதான் சொல்லுதுக்கான அர்த்தம் அது அதுதான் வந்து நீங்கள் வந்து படம் வந்து பார்த்ததா ஏன்னா அதில் நிறைய ரீசன்ஸ் இருக்கலாம் ஸோ அது என்ன ரீசனுக்கு நான் கனெக்ட் பண்ணிருக்கேன் அந்த ஸ்கிரிப்டுக்கு அப்படிங்கிறது வந்துட்டு அந்த மூவில பார்க்கும்போது ஐ கேன் அஷ்யூர் யூ இதை விட பெட்டரான ஒரு டைட்டில் இருக்காது அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க படம் பார்த்தோம் அண்ட் ஒன் ஒன்மோர் திங் நான் வந்து சொல்லணும்னு நினச்சது வந்துட்டு ஏன்னா இப்போ நம்ம டெக்னீஷியன்ஸ் சொல்லும்போது இன்னொரு மேஜர் டெக்னீஷியன் வந்துட்டு டிஓபி வந்து ஒரு கிரைம் த்ரில்லருக்கு வந்துட்டு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது வந்துட்டு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் பிகாஸ் இப்போ வந்து ஒரு டெரெக்டர் என்ன ஃபீல் பண்ணுறாங்களோ அந்த ஒரு விஷயம் வந்துட்டு ஸ்க்ரீனில் கொண்டு வரதுக்கு ஒரு டெரெக்டருக்கும் டிஓபிக்கும் வந்து நல்லா ஒரு ஒரு ஆப்பும் இருக்கணும் ஸோ அந்த ஒரு விஷயத்தில் எனக்கு வந்து அரவிந்த் சிங் வந்துட்டு ஒரு ஒரு ரைட் ஹேண்டாக இருந்து நல்லா சப்போர்ட்டிவாக இருந்தது பிகாஸ் த ஃபஸ்ட்டு டேட்ஸ் இப்போ நான் வந்து செட்டில் ஆகியிருக்கும் போது ஒரு ஒரு ஐஸ் பிரேக்கிங் எனக்கு தேவைப்படும் ஏன்னா பிகாஸ் நான் வந்து ஒரு நியூ டேரக்டர் ஸோ எல்லாமே நான் ஆர்டிஸ்ட்டும் ஒரு பெரிய பெரிய கூட ஒர்க் பண்ணும்போது ஆக்சுவலி அரவிந்த் சிங் வந்துட்டு இனிஷியேட்டிவ் எடுத்து அந்த ஒரு ஐஸ் பிரேக்கிங் பண்ணி என்ன கம்ஃபர்டபிள் ஆக்கியிருக்காரு ஸோ தட் அதுக்கப்புறம் எனக்கு என்ன தேவைப்படுத்துதோ எனக்கு ஈஸியாக அவர்கிட்ட இருந்து டிஸ்கஸ் பண்ணி அது ஃப்ரேமில் கொண்டு வர்றதுக்கு முடிஞ்சது ஸோ அவரோட அந்த ஒரு டெக்னிக்கல் எபிலிட்டியும் நான் இங்கே வந்து பதிவுப்படுத்தணும்